சிக்கன் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கிரேவி செஞ்சு சாப்பிடுங்க. சப்பாத்திலேருந்து சாதம் வரைக்கும் தொட்டு சாப்பிடலாம். இது செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. வேலையும் மிச்சம், கேஸையும் நம்ம வந்து மிச்சம் பண்ணிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா முக்கால் கிலோ அளவுக்கு வந்து சிக்கன் எடுத்திருக்கேன். நூறு மில்லி அளவுக்கு வந்து நல்லா கெட்டியான தயிர் வந்து சேர்த்துக்கலாம். இது கூட பத்து பல்லு பூண்டை வந்து இடிச்சிட்டு சேர்க்கணும். பேஸ்ட் பக்க பக்குவத்துக்கு சேர்க்க வேண்டாம். இதில் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் பொடி. இது கூடவே பார்த்திங்கன்னா கரம் மசாலா அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். உப்பு உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறைச்சோ சேர்த்துக்குங்க. இப்போ இந்த மசாலாவெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் சிக்கனில் வந்து நல்லா கலந்துருங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஊற விட்டுடலாம். இந்த மசாலா வந்து பார்த்திங்கன்னா சிக்கனில் நல்லா ஊறி இருக்கும், நல்லா ஜூஸியாக இருக்கும் சாப்பிடும்போது. இது போல் நல்லா கலந்துட்டு மூடி வச்சிடலாம். இப்போ மூடி வச்சுட்டு ஓப்பன் பண்ணலாம். கடாயில் நல்லா தாராளமாக மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இது தாளிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி பழம் மட்டும் போதும், வெங்காயம் சேர்க்க வேண்டாம். மூணு தக்காளி பழத்தை கையில் வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. மிக்சியில் போட்டு அரைக்க வேண்டாம், கையில் வந்து நல்லா பிசைஞ்சிட்டு சேர்த்துக்கலாம். எண்ணெயில் பாருங்கள், தக்காளி பழம் இருந்ததே தெரியாத அளவுக்கு நல்லா மசிஞ்சிருச்சு. மசிஞ்சதுக்கப்புறம் ரெடி பண்ணி வச்சுருக்க சிக்கனை வந்து சேர்த்துக்கலாம். இந்த மசாலா கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிண்டி விடுங்க. அந்த தக்காளி பழத்து கூட இந்த சிக்கன் வந்து நல்லா கலக்கட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது போல் நல்லா கலந்து கலந்து விட்டுருங்க.
இந்த சிக்கனை
சிக்கனை வந்து சிம்மில் வச்சே வேக விடணும், ஹையில் வச்சிட வேண்டாம். இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்காம, அதிகமாக தண்ணி சேர்க்காம வேக போகிறதுனால சிம்மில் வச்சே வேக விடுங்க. நல்லா கச்சின்னு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா சிம்லே நல்லா பஞ்சு பஞ்சாக நல்லா வெந்துடும் நம்மளுடைய சிக்கன். இந்த மாதிரி இடைக்கெடை நல்லா கிண்டி விடுங்க. அந்த மசாலாவுடைய பச்சை வாசனை போகணும், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த மசாலாவெல்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சுருண்டு வர்ற பக்குவத்துக்கு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணணும். இப்போ பாருங்கள், நல்லா மசாலாவெல்லாம் தண்ணி பிரிஞ்சு நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இந்த சிக்கன் வேகும்போது இடைக்கெடை கரண்டி வச்சு நல்லா கிண்டி கிண்டி விடுங்க. இப்போ பாருங்கள், தண்ணியும் எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வருது. இந்த மாதிரி வரும்போது கண்டிப்பாக வந்து கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும், அடிப்பிடிக்கே விட்டுற வேண்டாம்.
இப்போது சிக்கனில் கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லை, நல்லா ஜூஸியாக இருக்குது. அந்த மசாலாவெல்லாம் சிக்கனில் நல்லா ஒட்டிக்கிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர்றது உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். சப்பாத்திலேருந்து சாதம் வரைக்கும் தொட்டு சாப்பிட்லாம். சாம்பார், ரசம், தயிர் சாதம் கூட தொட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஹோட்டலுக்கு போனால் கூட இந்த மாதிரி ஒரு சிக்கன் கிரேவி கிடைக்குமான்னு தெரியலை. ஒரு முறை செஞ்சு அசத்துங்க. Thank you.